லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
டார்கெட் அமைச்சர் sekar babu, சௌகார்பேட்டை தங்கக்குருவி தயார். களமிறங்கிய புலனாய்வு அதிகாரிகள். நெருங்கும் தேர்தல், நெருக்கடியில் அமைச்சர்கள். Nakkheeran wrong call secrets. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுகவையும் திமுகவின் முக்கிய தலைவர்களையும் டேமேஜ் செய்து மக்கள் செல்வாக்கை தங்கள் பக்கம் திருப்ப டெல்லி திட்டமிடுகிறது. அதற்காக தனது புலனாய்வு அமைப்புகளை களமிறக்கி இருக்கிறது. ஏற்கனவே போக்குவரத்து துறையில் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததாக பதியப்பட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சட்டவிரோத பண பரிமாற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையால் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் இருந்து வருகிறார். அதே சமயம் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு பல முறை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் செந்தில் பாலாஜி தரப்பு ஜாமீனுக்காக உச்சநீதிமன்றத்தை நாடினர். அப்போது நீதிபதிகள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இன்னொரு பக்கம் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி, மணிவண்ணன் உள்ளிட்ட மூவரும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். இந்த வழக்கை விசாரித்த எம்எல்ஏ எம்பிக்கள் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் மூவரையும் விடுவித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்தது. அதன்படி அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து கொடுக்கப்பட்ட தண்டனை உத்தரவில் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு மூன்றாண்டுகள் சிறை தண்டனை, தலா ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதம் விதித்து நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டிருந்தார். மேலும் மேல்முறையீடு செய்வதற்காக முப்பது நாட்களுக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. தண்டனை விதிக்கப்பட்டதால் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளை பொன்முடி இழந்துள்ளார். இதற்கிடையில் சொத்து குவிப்பு வழக்கில் சரணடைவதிலிருந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விலக்களித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இப்படி ஏற்கனவே திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் சிக்கலில் இருக்கும்போது இன்னொரு முக்கிய அமைச்சருக்கு குறி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அவர்களின் பார்வை இப்போது திமுக அமைச்சர் சேகர் பாபுவின் பக்கமும் திரும்பியிருக்கிறதாம். காரணம், அவர் திமுகவுக்காக சளைக்காமல் களப்பணி செய்கிறவர். கட்சி மேலிடத்திலும் ஏகத்துக்கும் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். எனவே அவரை சிக்கலில் சிக்க வைக்க நினைக்கிறது டெல்லி. தற்போது sekar babu தன் மகனை வடசென்னையில் நிற்க வைக்க நினைக்கிறார். மேலும் இந்த நேரத்தில் அவரை தங்க கடத்தல் விவகாரத்தில் சிக்க வைக்க முயல்கிறார்கள் எனும் தகவல் உலாவுகிறது. சென்னை சவுகார்பேட்டைதான் தங்கத்திற்கான வர்த்தக மையமாக இயங்குகிறது.
இங்கே பல நாடுகளிலிருந்தும் இல்லீகலாக குருவிகள் மூலமும் தங்கம் கொண்டு வரப்படுகிறது. இந்த விவகாரங்கள் குறித்து நம் Nakkheeran இலேயே ஒரு பரபரப்பான கட்டுரை வெளியாகியிருக்கிறது. தற்போது இந்த தங்க கடத்தல் விவகாரத்தை மத்திய புலனாய்வுத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. மறைந்த அதிமுக அவைத்தலைவர் மதுசூதனின் மைத்துனரான ஜெயபிரகாஷ், தங்கராஜ் என்கிற கஸ்டம்ஸ் தலைமை அதிகாரி, ஆசாத் என்கிற திமுக நிர்வாகி உள்ளிட்ட பலரும் இந்த தங்க பிசினஸில் ஈடுபட்டிருப்பதாக கருதும் ஒன்றிய புலனாய்வுத்துறை இவர்களோடு அமைச்சர் சேகர் பாபுவையும் சிக்க வைக்கும் முயற்சியில் இருக்கிறதாம். கார்த்தி சிதம்பரத்தின் மீது காங்கிரஸ் மேலிடத்திற்கு போன புகார்கள் புஷ்வானம் ஆகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மோடிக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை என கார்த்தி சிதம்பரம் ஒரு பேட்டியில் சொன்னதாக எழுந்த சர்ச்சை கட்சியினரால் பூதாகரமாக்கப்பட்டது. இதனால் அவர் மீது கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் நிலவியது. இந்த நிலையில் ராகுலை சந்தித்த கார்த்தியின் தந்தையான ப சிதம்பரம், கார்த்தி தவறாக எதுவும் சொல்லவில்லை, பிரச்சார பலத்திலும் கரன்சியை இறைக்கும் விஷயத்திலும் மோடிக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை, அதே நேரம் பாஜகவையும் மோடியையும் காங்கிரசால் மட்டும்தான் வீழ்த்த முடியும் என்றுதான் சொல்லியிருக்கிறார் என்று விளக்கம் தர, இதை கேட்ட ராகுல் நோ ப்ராப்ளம் என்று சொல்லிவிட்டாராம். இதே போல தமிழக காங்கிரசின் மேலிட பொறுப்பாளர் அஜோய் குமாரை சந்தித்த கார்த்தி சிதம்பரம் தனது பேட்டி குறித்த விளக்கமாக பேச, உங்கள் மீதான பிரச்சனையை ராகுல்ஜி ஓரங்கட்டச் சொல்லிவிட்டார், அதனால் கவலை வேண்டாம் என்று அவரும் சொல்லிவிட்டார். இதனால் கார்த்தி மீது புகார்களை அனுப்பியவர்கள் தான் பொறுமிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு தகவலும் தமிழக காங்கிரஸ் சார்பில் கிசுகிசுக்கப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சியின் சீனியர் தலைவர் தனக்கு கட்சியில் தரப்படும் முக்கியத்துவம் குறைந்து வருவதாக ஆதங்கத்தில் இருக்கிறாராம். அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை அவருக்கு சீட்டு தரப்படாவிட்டால் அதிமுக அல்லது பாஜகவில் இணைந்து விடலாம் என்று கருதுகிறாராம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.